நம்ம பிறப்பு இறப்புன்றது இதே ஒரு அதிசயமான ஒரு தன்மை. எப்படி தாய் கருவில் சும்மா ஒரு மாமிசத்து உருண்டை, அதுக்குள்ளே வந்து ஒரு ஜீவன் எப்படி சேர்ந்துருச்சு, வளர்ந்துருச்சு, ஒரு மனிதனை இங்கே வளர்ந்து உட்காந்துருச்சு, அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டுட்டு போயிடுச்சு. இதே ஒரு மகத்தான ஆச்சரியமான ஒரு தன்மையாக இல்லையா? அதுக்கு மேலே இன்னொன்று பண்ணிக்க வேண்டாம், உடலோடு போயிட்டாங்கன்னு. உடலோடு போனால் it is not eco friendly. இந்த உடல் இந்த பூமிக்கு சேர்ந்தது, சும்மா இங்கே விட்டுட்டு போகணும் தானே. இதே ஸ்மகிள் பண்ணி போய்க்கிறேன்னா என்ன? நாம் எல்லாமே நம்ம நம்ம உடல் கொண்டு போயிட்டா முடிஞ்சு போயிடுச்சு பூமி. விட்டுட்டு போங்க, நல்லா உரமாக இருக்கும். இந்த இவ்வளோ மரம் நட்டுறமே, நீங்கள் எல்லாம் போகலன்னா கீழே ஒரு நாள் எப்படி? நாம் எல்லாம் இங்கே பொதிச்சா தானே இந்த மரம் எல்லாம் வளர முடியும். நாம் எல்லாம் உடல் எடுத்துகிட்டு எங்கேயோ போயிட்டான் இன்னொரு இதுக்கு எப்படி இந்த மரம் வளருது? நான் இவ்வளோ நேரம் மரம் மரம் மரம்னு எல்லாம் பண்ணால் குழந்தையெல்லாம் போய்க்கிறாங்க, நீங்கள் பார்த்தா உடல் கூட கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க. வேற ஒன்றும் கொடுக்கலன்னா இது ஒன்றால் கொடுக்குறீங்கன்னு நாம் உட்காந்துருக்குறோம். நாம் இல்லைனாலும் மரம் எல்லாமே காற்று உட்காந்துருக்குது, வேற ஒன்றும் இவனுக்கு கொடுக்கலன்னா சத்தா உடலைனாலும் கொடுப்பான்னு மரம் காற்று உட்காந்துருக்குது, அது கூட கொடுக்க மாட்டேன் வேற எங்கேயோ கொண்டு போகிறேன்னு என்ன அர்த்தம்? உடல் இங்கே விட்டுடலாம். என்னத்துக்குன்னா உடல் நாம் எடுத்ததே இந்த மண்ணிலேருந்து தானே. ம் உக்கு உபயோகப்படுத்திக்கலாம், எவ்வளோ நாளாக வேணாலும் வச்சுக்கலாம், நீண்ட ஆயிரோட வாழுங்க, வேண்டாம்னு சொல்லலை. டைம் வந்தப்போ கொடுத்துடலாமே, அது கொடுக்க மாட்டேன் அதை எடுத்து போகிறேன்னு என்ன அர்த்தம்? கொடுத்துடலாம், ம் கொடுத்துடலாம், சரிதானே? டைம் வந்தப்போ கொடுத்துடலாம், இப்போ கொடுக்கணும்னு தேவையில்லை, நீண்ட ஆயிரோட வாழுங்க. ஆனால் டைம் வந்தப்போ இந்த உடலை கொடுத்துடலாமா? செடிக்கு மரத்துக்கு புழுக்கு பூச்சிக்கு கொடுத்துடலாமா? வேண்டாமா? கொடுத்துடலாமே. இது கூட கொண்டு போகிறேன்னு எந்த மாதிரி?
நீங்கள் அதெல்லாம் தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. அவர் பண்ண வேலை வேறு, இவர் வேறு மாதிரி பண்ணிட்டாங்க. This is called as dematerialization, நிர்காயா. இப்படி என்ன என்ன அர்த்தம்னா, இந்த ஐந்து பூத்தங்கள் சேர்ந்து இதெல்லாம் நடக்குது. இந்த ஐந்து பஞ்சபூதங்கள் சேர்ந்து நடக்கிற இந்த விளையாட்டை நிறுத்திட்டாங்க. தண்ணி தண்ணியாக போயிடுச்சு, மண் மண்ணாக போயிடுச்சு, காற்று காற்றாக போயிடுச்சு, வெப்பம் வெப்பமாக போயிடுச்சு, சேர்ந்து நிற்கல. அந்த மாதிரி யோகி இருக்கிறாங்க. எங்கேயோ கொண்டு போகல உடல். அங்கே போய் என்ன பண்ணுறது இந்த உடல்? எப்போனாலும் பார்த்தீங்களா இப்படி ஆகாயத்தில் பார்த்தா ஏதோ ஒரு உடல் அப்படியே போகுது, பார்த்தீங்களா? அப்படி இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை. சும்மா அடிச்சுக்கிறாங்க. ஒரு மதம் நடத்துக்கணுன்னா என்னென்னமோ போய் சொல்லணும். கல்யாணம் பண்ணணுன்னாலே எவ்வளவோ போய் சொல்கிறாங்களாம். ஒரு கல்யாணம் பண்ணணும், மதம் ஆரம்பிக்கணும்னு எவ்வளோ போய் சொல்லணும் தெரியுமா? என்னென்னமோ சொல்லிட்டாங்க. ஆன்மீகம்னா எது நமக்கு இப்போ நம்ம அனுபவத்தில் எது உண்மையோ அடுத்தபடி என்ன, அவ்வளோதான். எங்கெங்கேயோ நினைக்க வேண்டாம், அடுத்தபடி என்ன பாருங்கள். இப்போ உடல் கட்டுப்பாடில் இருக்கிறீங்க. மூணு மணி நேரம் இங்கே உட்காருங்கன்னா சேர் போட்டாங்க சத்சங்கில் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. ஏன்னா கால் மடக்கி உட்கார முடியாது, இப்படி தான் ஆயிடுச்சு உடல். சத்தப்புறம் இப்படி ஆகுது. சத்துட்டாங்கன்னா இதுக்கு ரைகர் மார்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன எல்லாமே இப்படி ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேருக்கு உயிரோடு இருக்கிறப்போ இப்படி ஆயிடுச்சு. சேருக்கு கீழே போகாது உடல். இப்படி கால் மடக்கணும்னா ஆகாது, என்னத்துக்குன்னா இப்படி இருக்கமா ஆயிடுச்சு. இது சத்தப்புறம் தானே இப்படி ஆகணும் கை கால், இப்போவே ஆயிடுச்சு. இது கொஞ்சம் சரிப்படுத்திக்கலாம். இதே அடுத்தபடி நமக்கு வச்சுக்கோங்க. இப்போ இறுக்கமாக இருக்குது, உட்காந்தா உடல் பற்றி கவனமே இல்லாமல் சுக்கமாக உட்காந்துக்கணும். எப்போ உடல் பற்றி கவனமே இல்லையோ, நான் ஆனா நான் பெண்ணா நான் இன்னொன்னான்ற கவனமே இல்லை. உயிர் உயிராக இங்கே உட்கார முடியும். உடல் இறுக்கமாக இருந்தால் எப்பவுமே இதே தான், வேற ஒன்றும் வராது, எப்பவுமே இதே தான். சும்மா இங்கே உட்காந்தா உடல் எவ்வளோ சுகமாக இருக்குதுன்னா உடல் பற்றி நமக்கு கவனமே இல்லை. எப்போ உடல் பற்றி கவனம் இல்லையோ, ஆண் பெண்ணன்ற கவனம் இல்லை, இது அதுன்னு இல்லை. எப்போ உடல் கவனம் இல்லையோ அப்போ நேரம் கவனம் இல்லை. இப்போ அப்போன்னு இல்லை, ஒரு மணி நேரமா ரெண்டு மணி நேரமா இல்லை. நேற்று நிறைய பேர் வந்தீங்களா கோயிலுக்கு? ம் பைரவி கான்சன்ட்ரேஷன் ஏழு மணி நேரம் ஏதோ கொஞ்சம் யோகம் பண்ணதுனால அப்படியே உட்காந்துட்டீங்க ஏழு மணி நேரம். வேறு சேலத்தில் வேறு எதனா கூட்டம் உட்கார வச்சு பாருங்கள், ஏழு மணி நேரம் என்ன ஆகிடுது அவருக்கு? ஏழு மணி நேரம் சும்மா அப்படியே உட்காந்துட்டாங்க எல்லாருமே, எந்த ஒரு இது இல்லாமல்.
அது பண்ணிக்கணும் இது பண்ணிக்கணும்னு ஒன்றும் இல்லை. உடல் சுக்கமாக இருக்குது. என்ன காலையில் இருபது நிமிஷம் யோகம் பண்ணதுனால. அடுத்தபடி என்னென்னா ஒரு மணி நேரம் யோகா ஆரம்பிங்க. உடல் பற்றி கவனம் இல்லாமல் ஆயிடுச்சு. இருந்தாலும் என்ன இல்லைன்னு என்னென்னா, எப்போ உடல் பற்றி கவனம் இல்லையோ காலம் இடம்ன்றது நமக்கு இல்லை. இங்கே இருந்தாலும் அப்படி தான், அங்கே இருந்தாலும் அப்படி தான். எப்போ காலத்தை பற்றி நமக்கு கவனம் இல்லையோ நமக்கு சாவு பற்றி கவனம் இல்லை. சாவன் என்ன தமிழில் கரெக்டான வார்த்தை, ஏதோ இங்கிலீஷில் இது சொல்லிக்கிறோம், தமிழில் கரெக்டான வார்த்தை என்ன? யாரும் போயிட்டாங்கன்னு சொல்ல காலம் ஆயிட்டாங்க, டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதானே. வேற ஒன்றும் ஆகலை, டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதானே. இவ்வளோ தான் உயிர் என்ன. ஓரளவுக்கு டைமு, ஓரளவுக்கு சக்தி, ரெண்டும் சேர்ந்து இருக்குது. இந்த சக்தி நாம் மிகப்படுத்த முடியும், காலம்ன்றது மிகப்படுத்த முடியாது. நீங்கள் பெரிய வேலை பண்ணாலும் காலம் போயே இருக்குது, சும்மா உட்காந்தாலும் காலம் போயே இருக்குது, சோம்பேறியாக இருந்தாலும் காலம் போயே இருக்குது, ரொம்ப புத்திசாலியாக இருந்தாலும் காலம் போகுது, முட்டாளனாக இருந்தாலும் காலம் போகுது. என்னமோ பண்ணுங்க, பண்ணாமல் இருங்க, எல்லாருக்கும் போயிருக்குதா இல்லையா? இப்போ காலம் போகுதுன்னு என்ன, உயிர் போகுது படிப்படியாக. கொஞ்சம் பாருங்கள், டக் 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 டக்குன்னு போகுது. போதா இல்லையா? இங்கே உட்காந்தாலும் போகுது, அங்கே நின்னாலும் போகுது. காலம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறது காலம் அவ்வளோதான். கொஞ்சம் உடல் நல்லா வச்சா கொஞ்சம் நீட்டிக்கலாம், ஆனால் காலம் போயே இருக்குது. நீங்கள் என்னென்னமோ நினைக்கலாம், நினைக்காமல் இருக்கலாம், தலை மேலே நிற்கலாம், கால் மேலே நிற்கலாம், காலம் போயே இருக்குது எல்லாருக்கும். என்ன நாம் பண்ண முடியும்னா உயிர் சக்தி இருக்குது. உயிர் சக்தி மிகப்படுத்தான் ஒரு மனிதன் அதே காலத்தில் என்ன செய்கிறானோ அதுக்கு நூறு மடங்கு செய்ய முடியும் அதே காலத்தில். உயிர் சக்தி மிகப்படுத்தணும், அது பார்த்துக்கலாம். இப்போ போகிறப்போ உடலில் கொண்டு போக வேண்டாம், நம்ம மரத்தை கொடுத்துடுங்க, நமக்கு ப்ராஜெக்ட் க்ரீன் ஹேண்ட்ஸ் கொடுத்துடுங்க. உடல் இப்போவே கொடுத்தா நல்லாயிருக்கும். இல்லை இப்போவே உங்களோட உடல், உங்கள் செய்கிற செயல், உங்கள் உடல் என்னென்ன செய்யுமோ அது எல்லாமே இப்போவே க்ரீன் ஹேண்ட்ஸை கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னா உயிர் போன அப்புறம் நாள் கொடுத்துடுங்க. நமக்கு கொடுக்க மாட்டீங்களா? உயிர் போன அப்புறம் நாள் கொடுத்துடலாம் இல்லையா? நம்ம மரம் எல்லாம் வளர்த்துக்குவாங்க, அடுத்த தலைமுறை குழந்தை இருப்பாங்க, அவர் உங்கள் உடல் மேலே வளர்த்துறாங்க. வளர்த்துட்டு நானே ஆ என் உடல் மேலே உங்கள் உடல் மேலே மரம் வளரட்டு தானே. வேண்டாமா? வேண்டாமா? பயப்படுறீங்க ரொம்ப. வளர்த்தலாமா வேண்டாமா? இது கூட கொண்டு போகிறேன்னு அந்த மாதிரி கஞ்சூஸ் ஆக வேண்டாம்.
இது கூட கொடுக்க மாட்டேன், இது கூட எங்கேயோ கொண்டு போகிறேன்னு. இந்த உடல் இந்த பூமிக்கு, பூமியிலேருந்து எடுத்த பொருள், இந்த பூமிக்கு தேவையான அளவுக்கு தான் இந்த உடல் இருக்குது. இது எடுத்து போய் இன்னொரு கிரகத்தில் வச்சா உடஞ்சி போயிடும். இன்னொரு லோகத்தில் போய் வச்சிங்கன்னா இது உடஞ்சி போயிடும். இந்த பூமியில் மட்டும்தான் இது இப்படி இருக்க முடியும். இதோடைய என்ஜினியரிங்கே அப்படி இருக்குது. The construction of the body is such, it can only survive on this planet. I am not talking about food and air, I am talking about the physical integrity of the planet. It needs a certain amount of rotational power, it needs a certain amount of centrifugal power, it needs a certain level of gravity, pressure. If all these things are not there, you can't even keep the body together, it will break. Even if you go to high altitude, இப்போ கைலாசத்தில் கொண்டு போனால் ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் அடி மேலே போனாலே அப்போவே உடல் உடஞ்சி போகுது நிறைய பேருக்கு. என்னத்துக்குன்னா தேவையான ப்ரெஷரு எல்லாமே பல விஷயம் இருக்குது அதில். அதனால இந்த உடல் அங்கே கொண்டு போகணுன்னா ஒன்றும் பிரயோஜனம் ஆகாது. அங்கே உங்களுக்கு என்ன கொடுக்குறாலோ சூட்டு பார்க்கலாம், இங்கே பண்ணுறது பார்த்துடலாம். ம்.